சர்வ ஞானியும் சர்வ வியாபியும் சர்வ வல்லவருமான திரியேக ஒன்றான தெய்வத்தின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பும் சமாதானமும் கிருபையும் உண்டாவதாக.
திரியேக தேவனுடைய நாமத்தை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அவர்களுக்கு இப்பொழுது நாம் அனுப்புவோமா? கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே.
இந்த நாளிலே லேவியராகம புத்தகம் 23வது அதிகாரம் 27வது வசனத்திலிருந்து 32வது வசனம் வரை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யோம் கிப்போர் என்ற ஒரு பண்டிகை, அதாவது பாவ நிவாரண பண்டிகை என்று இஸ்ரவேலர்களுக்கு தேவன் ஒரு பிரமாணமாக கொடுத்திருக்கிறார். இந்த பிரமாணத்தின்படி நியமிக்கப்பட்ட நாள் போன வாரம் சனிக்கிழமை அவர்களுக்கு வந்தது. இந்த நாளின் ஒரு விசேஷித்த ஒரு சூழ்நிலை அந்த இஸ்ரவேல் தேசத்திலே கடந்த வாரத்தில் நடந்ததாக செய்திகளிலே பார்த்தோம். அது என்னவென்றால், அந்த யோம் கிப்போர், அந்த பாவ நிவாரண நாளிலே அந்த டெட் சீ சவக்கடலிலே சுற்றிலும் சின்ன சின்ன ஏரிகள் போல மண் திடல்கள் இடையில இடையில வந்து அது ஆங்காங்கு ஏரிகள் ஒரு இயற்கையில நாள் போக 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 அப்படி ஒரு ஃபார்மேஷன் வந்துருச்சு. இது வந்து ரொம்ப நாளாக ஜியாலஜிஸ்ட் வந்து அதை கவனித்து கொண்டு வருகிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய இயற்கையில் என்னென்ன மாறுதல்கள் வருகிறது என்பதெல்லாம் அவர்கள் வேதத்தின்படியே அவங்க கணித்து கொண்டு வருகிறார்கள். அப்படி கணித்து கொண்டு வரும் பொழுது இந்த ஏரிகளுடைய ஃபார்மேஷன் வந்து சமீப காலங்களிலே பல வருடங்களாகவே அந்த இடத்தில் உண்டாகி கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் இந்த கடல்களுக்கு கார்னர்ஸில், ஷோரில், கடற்கரை ஓரங்களில் மண் திடல்கள் வந்து ஆங்காங்கே ஏற்பட்டு ஏரிகள் ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த ஏரிகள் ஃபார்ம் ஆனாலும் அந்த ஏரிகள் வந்து சவக்கடலில் என்னென்ன குணாதிசயம் இருந்ததோ, அதாவது உப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால உயிர்வாழ் ஜந்துக்கள் அங்கே வந்து வாழ முடியாது.
அப்போ அந்த சவக்கடல்ல என்னென்ன அமைப்புகள் அவங்க அங்கே மிதக்க முடியும், அந்த டென்சிட்டி ஆஃப் வாட்டர் எல்லாமே இங்கேயும் அதே மாதிரி இருந்தது. ஆனால் போன வாரத்தில் அவங்க வந்து ஒன்று கண்டுபிடித்தார்கள். என்னன்னா, ஒரே ஒரு ஏரி, ஒரு பர்டிகுலர் இடத்துல ஒரு பர்டிகுலர் ஏரி, ஒரு லேக் வந்து கம்ப்ளீட்டாக ரெட்டாக மாறிடுச்சு. ஆகையினால இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அதிசயம், இது எப்படி நடந்தது? சில நேரங்களில் வந்து இந்த மாதிரி ஒரு மாறுதல்கள் இஸ்ரவேலில் நடக்கிறது என்பது ஒரு சாதாரண ஒரு விஷயம் ஆயிடுச்சு அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து பல தேவனுடைய செய்கைகள் வந்து தொடர்ந்து ஆயிரக்கணக்கான வருஷங்களாக அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறபடினாலே அவர்களுடைய சரித்திரத்திலே இப்படி ஒரு மாறுதல்கள் வருகிறது என்பது ஒரு பெரிய விஷயமாக இல்லை. பண்டிகை வந்து இவர்களுக்கு மிகவும் ரொம்ப முக்கியமான பண்டிகை. அதாவது இதை அனுஷ்டிக்காத குடும்ப தலைவன் இருக்க போறதில்லை. அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு தெய்வ பயத்தோடு இதை கடைபிடிக்கின்ற ஒரு பண்டிகை. அந்த பாவ நிவாரண பண்டிகை குறித்து வேதத்துல இந்த லேவியராகமத்துல என்ன பிரமாணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது ஏன் அவ்வளவு மிக முக்கியமாக அவர்கள் கடைபிடிக்கிறார்கள், இந்த முறையும் இந்த இன்றைக்கும் இந்த காலகட்டங்களிலேயும் இந்த குடும்பத்தின் ஆண் மக்கள் இதை மிகவும் கரிசனையோடு மிகவும் அர்ப்பணிப்போடு செய்தனர் என்று நியூஸ்ல பார்க்கிறோம். பாருங்க, இந்த வசனத்தை உங்கள் மத்தியில வைக்கிறேன். லேவியராகமம் 23:27 அந்த 7ஆம் மாதம் 10ஆம் தேதி உங்களுக்கு பாவ நிவர்த்தி செய்யும் நாளும் சபை கூடும் பரிசுத்த நாளுமாய் இருப்பதாக. அப்பொழுது நீங்கள் உங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்தி கர்த்தருக்கு தகன பலி செலுத்த கடவீர்கள். அந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் உங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யப்படும் பாவ நிவாரண நாளாய் இருக்கிறபடியால் அதிலே யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். அந்நாளிலே தன்னை தாழ்மைப்படுத்தாத எந்த ஆத்துமாவும் தன் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான். அந்நாளிலே ஒரு ஆத்துமா யாதொரு வேலையை செய்தால் அந்த ஆத்துமாவை அவன் ஜனத்தின் நடுவிலே வைக்காமல் அழிப்பேன். அதிலே நீங்கள் எந்த வேலையும் செய்யாதிருப்பது உங்கள் வாசஸ்தலங்களிலெல்லாம் உங்கள் தலைமுறை தோறும் செல்ல வேண்டிய நித்திய கட்டளை. அது உங்களுக்கு விசேஷித்த ஓய்வு நாள். அதில் உங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்த வேண்டும். அந்த மாதத்தின் 9ஆம் தேதி சாயங்காலம் துவங்கி மறுநாள் சாயங்காலம் மட்டும் உங்கள் ஓய்வை ஆசரிக்க கடவீர்கள் என்றார். பாருங்க, இந்த கடந்த வாரத்துல இந்த நாள் வந்தது.
இப்பொழுதும் அவர்கள் எந்த அளவுக்கு அதை அனுஷ்டிக்கிறார்கள் என்றால், எல்லாமே கம்ப்ளீட் க்ளோஸ்ட், லாக்டவுன் க்ளோஸ்ட் கூட கிடையாது. எந்த தளர்வுகளும் இன்றி ஏர்போர்ட்லெல்லாம் கம்ப்ளீட் ஷட் டவுன், எந்த டிபார்ட்மெண்ட்டும் வேலை செய்ய மாட்டாங்க. பயங்கர லாஸ் அவங்களுக்கு இந்த ஒரு நாள். ஆனால் எதுவுமே அவங்களுக்கு லாஸ் ஆகாத படிக்கு அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்பதினாலே அவர்கள் இந்த வார்த்தையை, இந்த வசனத்தை இன்றைக்கும் கை கொள்கிறார்கள். அதுதான் அந்த ரிப்போர்ட்ல சொல்றாங்க நியூஸ்ல, எப்படி இஸ்ரவேல்ல இன்னைக்கும் என்னைக்கும் சொன்ன வார்த்தை.